ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி குக்கிங் ரிலேட்டடான நிறைய tips தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்ல tips எல்லாமே நீங்கள் டெய்லி செய்கிற வேலைகளை மிகவும் சுலபமாக செய்யக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த செயினோட ஹூக் வந்து சம்டைம்ஸ் நமக்கு அறுந்து போயிடும். சம்டைம்ஸ் நமக்கு அர்ஜென்ட்டாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு மாட்டிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் நம்ம சேஃப்டி பின்னை மாட்டுறதுக்கு பதில் இதே மாதிரி தோடுல நம்ம வச்சுருப்போம்ல, அந்த தோடோட திருகாணியை கழட்டிருங்க. கழட்டிட்டு அந்த செயினோட ரெண்டு ஹோல்ஸ்லையும் அந்த தோடை மாட்டிடுங்க. மாட்டிட்டு பின்னாடி பக்கம் திருகாணியை டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்க, ஒரு டாலர் செயின் மாதிரியே நமக்கு அழகாக கிடச்சிருங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் இல்லாத டைமில் இந்த மாதிரி டாலரை மாட்டி நம்ம அழகாக நம்ம டாலர் செயின் மாதிரி வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த tips வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு idli தாங்க செய்ய போகிறேன். இப்போ idli பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே மூணு முட்டையை சேர்த்து விட்டுறேன். இது கூடயே முட்டை உடச்சி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ட்ராப் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கவும் இப்போ இந்த idli தட்டை உள்ளே வச்சிடுறேன். இது இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்கிறதுனால சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் நான் idli ஊற்றி வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இட்லியும் வெந்துடும். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் ரொம்ப ஸ்மாஷ் ஆகாமல் கரெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி முட்டையும் உடைச்சி ஊ உள்ளே ஊற்றாமல் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த முட்டையை எடுத்துகிட்டு சில் வாட்டரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா முட்டையோட தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாக உரிச்சாச்சு. இந்த முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு இதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் சேர்த்துட்டு கூடயே ஒரு ஃபோக்கையும் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு நேரமும் மிச்சமாகும். அதே மாதிரி கேஸும் அதிக அளவு செலவாகாதுங்க. ஸோ இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் கார்னையும் நம்ம இதே மாதிரி idli பாத்திரத்திலே வச்சு வேக வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். சில பேர் வந்து ஃபிஷ்ஷுக்கு மசாலா அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு மறுநாள் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. இப்போ மறுநாள் நம்ம வெளியே எடுத்து வைக்க மறந்துடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி idli பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. இப்போ idli தட்டை வந்து இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி போட்டு உள்ளே வச்சுருங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து உள்ளே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. வேகாது, ஆனால் நல்லா சாஃப்டாகி வந்துடும். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
டைம்ஸ் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்க மறந்துட்டோம்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூர்ண கொழுக்கட்டைலாம் செய்யும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாங்க. இதுக்குன்னு அச்சே தேவையில்லை. இப்போ இதே மாதிரி வாழை இலை எடுத்துக்கோங்க. அப்படின்னா பால் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. மேல் மாவை பூர்ண கொழுக்கட்டையோட மேல் மாவை ரவுண்டாக திரட்டிட்டு அப்படியே வச்சு விட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு பால் கவரையோ அல்லது பாலித்தீன் கவரையோ வச்சு விட்டுருங்க.
நெக்ஸ்ட்டு எல்லார் வீட்லேயும் காப்படி உலக்கு இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை பேக் சைடில் திருப்பி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ரவுண்டாக அழகாக சர்க்கிள் ஷேப்பில் வந்துடும். இதுக்கு மேலே செஞ்சு வச்ச பூர்ணத்தை உள்ளே வச்சுருங்க. இப்போ அந்த வாழை இலையை மடக்கிட்டு இப்போ அந்த உலக்கு இருக்குல்ல, அந்த ஷார்ப்பான பகுதியில் வச்சு அப்படியே ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அழகாக நமக்கு ஷேப்பாக வந்துருச்சு பாருங்கள். எல்லார் வீட்லேயும் காப்படி உலக்கு இருக்காது. அவங்க இல்லாதவங்க இதே மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் அதே மாதிரி மேலே கவரை வச்சுட்டு லைட்டாக அப்படியே ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து பூரணத்தை வச்சு இந்த மாதிரி இலையை மடக்கிடுங்க. இப்போ இந்த கிண்ணத்தோட ஷார்ப்பான போர்ஷனை வச்சு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அழகாக நமக்கு ஷேப் வந்துருங்க. இதுக்குன்னு நமக்கு அச்சு சேவை தேவையில்லை. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் எத்தனை பூர்ண கொழுக்கட்டை வேணாலும் அழகாக செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தொடப்பம் பயன்படுத்துவோங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கிற தொடப்பத்தில் வந்து இதே மாதிரி கைப்பிடி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி கைப்பிடி இல்லாத தொடப்பம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அந்த வயர் மாதிரி சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த வயர் சுற்றி இருந்தாலுமே நமக்கு கூட்டுறப்ப ரொம்ப கையெல்லாம் அழுத்தம் கொடுக்குங்க, வலிக்கும். அந்த மாதிரி வலிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இதே மாதிரி வேஸ்டான சாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த தொடப்பத்துக்கு பின்பகுதியில் இந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி மாட்டி விட்டுருங்க. இது பெரிய சாக்ஸாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக மடச்சிருக்கேங்க. இப்போ இது இந்த சாக்ஸ் வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கூட்டுறப்ப நமக்கு கைக்கு அழுத்தமே கொடுக்காதுங்க, நல்லா வாட்டமாக இருக்கும், கையே வலிக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கம்பி இருக்கிற பெருக்க மாதிரிலையும் இந்த பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு தொலைஞ்சு போச்சுனாலும் நம்ம இந்த சாக்ஸை இந்த கம்பியில் மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கைக்கு அழுத்தம் இல்லாமல் சாஃப்டாக நம்ம கூட்டிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டெப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மேட் வந்து எவ்வளோ நகலுதுன்னு நம்ம ஒரு இடத்துல போட்டிருப்போம், அது வேறு இடத்துல இன்னொரு இடத்துல இருக்குங்க. அந்த மாதிரி நகலாமல் கிரிப்பாக இருக்கிறதுக்கு இதே மாதிரி டபுள் சைட் டேப்பை வந்து அந்த மேட்டோட நாலு பக்கமும் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் டைல்ஸில் நம்ம ஃப்ளோரில் ஒட்டுறதுனால நல்லா கிரிப்பாக இருக்கும். பாருங்க, நம்ம கால் வச்சு எவ்வளோ தொடச்சாலும் அதே இடத்துல நல்லா கிரிப்பாக நின்றுக்குங்க. சம்டைம்ஸ் இந்த மேட்டில் வந்து நம்ம கால் வைக்கும்போது ஸ்கிட்டாகி வழுக்கி விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிரிப்பாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வழுக்கெல்லாம் விழுகாமல் நம்ம தடுக்கலாங்க. ஸோ இந்த tips ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ ஆனியனை வந்து நம்ம வெட்டுறதுக்கு கத்தி தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த பொட்டேட்டோ சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே நம்ம அழகாக சீவிடலாங்க. நல்லா ஸ்லைஸாக சீவி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்லைஸாக இருக்குன்னு. பிரியாணிக்கெலாம் நம்ம வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணணும்னா இந்த கிரேட்டரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு ரெசிபி வீடியோவில் இடியாப்பம் எப்படி சாஃப்டாக கைவலியே இல்லாமல் ஈஸியாக ஸ்மூத்தாக செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் இடியாப்பம்னாவே ஓடிடுவாங்க, ஏன்னா ரொம்ப கைவலிக்க புளியணும். ஆனால் நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லாராலும் கொஞ்சம் கூட கைவலி இல்லாமல் சாஃப்டாக ஸ்மூத்தாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சாஃப்டான இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் கடையில் வாங்கின சாதாரண பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கொலக்கட்டை மாவு அல்லது இடியாப்ப மாவே வாங்கினாலும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து ஹெவி பாட்டம் கடாயில் அல்லது நான்ஸ்டிக் கடாயில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிருங்க. மாவை வந்து எப்படி வறுக்கணும்னா, நம்ம மாவு வறுப்பட்டு இருக்கும்போது நல்லா வாசனை வருங்க. கை வச்சு நம்ம தொட்டு பார்த்தோம்னா கை பொறுக்க முடியாத சூட்டில் இருக்கணும். அதாவது அந்த மாவை கையில் தொட்ட உடனே ஹீட் வந்து சுருன்னு கையில் ஏறணும். அந்த அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிருங்க.
இப்போ இந்த அளவுக்கு நாம மாவை வறுத்தாதான் நமக்கு இடியாப்பம் வந்து பிசு பிசுப்புன்னு இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் வரவரப்பாகாதுங்க. அதுவும் இல்லாமல் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் பூ போல உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக இந்த ஸ்டெப் மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. மாவு நல்லா ஹீட் ஆயிருச்சு. இதை வேற பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிருங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருந்த ஒரு கப் பச்சரிசி மாவை இதே மாதிரி ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாயில சேர்த்து விட்டுருங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணுங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன், கட்டி இல்லாம.
சாதாரண பச்சை தண்ணி தாங்க சேர்க்குறேன்.
அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கட்டி இல்லாம ஈஸியாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. விஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா தண்ணியா இருக்குன்னு. இதுல தண்ணி கொஞ்சம் கூடுனாலும் பிரச்சனையே இல்லைங்க. அதனால தான் சொன்னேன் பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக இருக்குங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் செய்யறவங்களுக்கும் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட் சுவைக்கேற்ப ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
நெக்ஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறீங்க. மறக்காம நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி நெய் சேர்க்க பிடிக்கலைன்னா ரெண்டு டீஸ்பூன் கோகனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எந்த குக்கிங் ஆயில் பயன்படுத்துகிறீங்களோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கிற பட்சத்தில் இடியாப்பம் எவ்வளோ நேரம் ஆனாலும் ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி திரண்டு வந்துருங்க. இது வரைக்கும் நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணலைங்க, இனிமேல் தான் ஆன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம கிளற பட்சத்தில் நமக்கு கொஞ்சம் கூட கட்டியாகாதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃப்ளேமை வந்து சிம் டு மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஓரளவுக்கு இது வந்து கெட்டியாகிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த டைமில் கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை சிம் பண்ணிருங்க. அந்த டைமில் மீடியமில் வச்சிங்கன்னா கட்டியாயிரும். ஸோ அதனால கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிட்டு இதே மாதிரி நல்லா கைவிடாமல் கடகடன் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்தில் நல்லா மாவு வந்து பந்து மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்க நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கையை தண்ணியில் நினச்சிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி பாருங்க, நல்லா அழகாக உருட்டுற பதத்துக்கு வந்துருங்க. இந்த மாவை இந்த கடாயிலே வச்சுட்டு இருந்தோம்னா அடிப்புறத்தில் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நிறைய நேரம் ஆற வச்சிடாதீங்க, இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க. இப்போ பாருங்க மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கையில வந்து நெய் அல்லது எண்ணெயை தடவிட்டு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மாவு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் தளர்வா இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம இடியாப்பம் பிழிஞ்சிடலாங்க. சூடாக இருக்கும் போதே பிழிஞ்சிடணும், அதான் இதில் மெயின் டிப்பேவும். இப்போ பாருங்க எந்த உலகில் வந்து நீங்கள் இடியாப்பம் பிழிய போறீங்களோ அது நல்லா எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு எவ்வளவு தேவையோ அந்த மாவை உள்ள ஸ்டஃப் பண்ணிடுங்க. ஸ்டஃப் பண்ணிட்டு பிழிஞ்சோம்னா அழகாக சூப்பராக ஈஸியாக பிழிய வருங்க. இனிமேல் இடியாப்பம் பிழியறதுக்கு கஷ்டமே இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அழகாக பூ போல நூல் மாதிரி அப்படி எந்த இடத்துலையும் கட் ஆகாது. பாருங்க எந்த இடத்துலையும் அந்த ஸ்ட்ரிங் கட் ஆகலை பாருங்க. ஈஸியாக நமக்கு பிழிய பிழிய வந்துகிட்டே இருக்குங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் இடியாப்ப மாவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கைவலி இல்லாமல் ஈஸியாக அழகாக பிழிஞ்சிடலாங்க.
இப்போ idli தட்டில் நீங்கள் பிழியறீங்கன்னா idli தட்டில் நல்லா எண்ணெய் தடவிங்க. எண்ணெய் தடவிட்டு பிழிஞ்சுக்கோங்க. மொத்தமாகவும் பிழிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஒவ்வொரு குழியிலையும் நீங்கள் தனித்தனியாக பிழிஞ்சிங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு த ஈஸியாக இருக்கும். எடுத்து எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா இடியாப்பத்தையும் நான் பிழிஞ்சாச்சு. இடியாப்பம் பிழியறதுக்கு முன்னாடி idli பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. idli பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த இடியாப்பத்தை தூக்கி உள்ளே வைக்கணுங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உள்ளே வைக்கும் போது கையில் வந்து ஆவி பட்டுரும். அதனால அந்த அந்த ஸ்ட்ரீம் வந்து கையில் பட்டுருங்க, ரொம்ப எரியும். அதனால சிம் பண்ணிட்டு உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோம்னா இடியாப்பம் ரெடி. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம வேக வைக்க தேவையில்லை. ஆல்ரெடி இது நல்லா வெந்த மாவு தான். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தா போதுங்க. இப்போ பாருங்க அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்து பாருங்க, ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே அழகாக வரும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள், அந்த இடியாப்ப உலக்கில் மின் மீந்து போன மாவு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டேங்க. அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், அந்த உருண்டை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் நான் அதை இந்த மாதிரி அமைக்கி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இடியாப்பத்தை வந்து த அந்த idli தட்டில் ஒன்று ஒன்று தனித்தனியாக பிழிஞ்ச பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், எந்த பிசு பிசுன்னு இல்லாமல் வர வரப்பும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இடியாப்பம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்யுங்க. அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் கூட கைவலி இருக்காது. ரெண்டு நாள் வச்சிருந்து சாப்பிட்டாலும் இது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷை நான் இன்றைக்கி முட்டைக்கறியும் செஞ்சிருக்கேன், கூடவே தேங்காய் பாலும் செஞ்சிருக்கேங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி இடிக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பூண்டு தோலோட சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு, குறு மிளகு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பிரியாணி இலையை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தட்டிருங்க. நல்லா மையாக அரைக்கிற அளவுக்கு நல்லா அரைச்சி கொடுத்துருங்க. நீங்கள் மிக்சியில் வேணால் கூட அதை போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா அரை அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சேர்த்த பொருளோட எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிகட்டிடுங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வேஸ்ட்டு ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த ஜூஸ் பாட்டிலுக்கு மேலே இருக்கிற மூடியில் நல்லா ஹோல் போட்டு அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைக்கான சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நைட் நேரத்தில் தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நைட்டில் தான் அதிக அளவு கரப்பாம்பூச்சி நடமாடுங்க. ஸோ அதனால் நைட்டில் தான் நம்ம பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு கிச்சனில் ஸ்டவ்வில் வந்து சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அந்த சமையல் செஞ்சதுக்கான பொருள்லாம் செஞ்சிருக்கும்ல, அந்த ஸ்மெல்லுக்கு வேண்டி அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் ஸ்டவ்வை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வுக்கு பேக் சைட்லேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ஸ்டவ்வுக்கு கீழேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி அந்த டைல்ஸ்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த பள்ளி தொல்லையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு மெயினாக கவனிக்க வேண்டியது சிங்க்கு தாங்க. இந்த சிங்கோட அவுட்லெட்லேயும் நமக்கு அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் அங்கனையும் இந்த நல்ல பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். சமையல் செய்த பாத்திரம், நம்ம சாப்பிட்ட தட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஸ்மெல்லுக்கு அப்படியே அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும். அதனால் நல்லா க கழுவி கவுத்துருங்க. கவுத்ததுக்கப்புறம் இந்த அவுட்லெட்டில் இந்த சொல்யூஷனை ஊற்றிட்டு இதே மாதிரி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லையே இருக்காது. நெக்ஸ்ட்டு பாத்ரூமோட அவுட்லெட்லையும் இந்த சொல்யூஷனை ஊற்றிருங்க. அதே மாதிரி வாஷ் பேஷனோட அவுட்லெட்லையும் அந்த சொல்யூஷனை ஊற்றி விட்டுருங்க. அங்கிட்டலாம் அதிக அளவு கரப்பாம்பூச்சி வரும், அதனால் ஊற்றிருங்க. மெயினாக வந்து சிங்கை வந்து எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. அந்த க்ளீன் இல்லாத ஸ்மெல்லுக்கு தான் அதிக அளவு கரப்பாம்பூச்சி வருங்க. இந்த சொல்யூஷனை வந்து ஒரு நாலு நாள் வச்சு பயன்படுத்திக்கலாம். ரெகுலராக அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மிளகோட ஸ்மெல்லுக்கு நமக்கு கரப்பாம்பூச்சியும் பள்ளியும் வரவே வராதுங்க. ரொம்ப இந்த சொல்யூஷன் எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.